Welcome to Gowri's Homeங்க. தட்டைப்பயிறு முளைக்கட்டிய குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இந்த தட் இந்த தட்டைப்பயிறு எடுத்து நான் நைட்டே வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு இப்படி ஒரு ஜல்லடை மாதிரி இருக்கிறதுல தண்ணியெல்லாம் வடித்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நாம் எப்படி முளைக்க வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இதில் நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வடிஞ்சிருச்சு. வடிச்சிட்டு இப்போது ஹாட் பாக்ஸ், இந்த ஹாட் பாக்ஸில் போட்டு காற்று போகாமல் அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து அதை எடுக்கணும். அப்போ அது முளைச்சிருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படி ஹாட் பாக்ஸு வைக்க முடியல, சௌகரியப்படல அப்படின்னா ஒரு வெள்ளை துணி, காடா துணி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஏதாவது காடா துணி, எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து கொஞ்சம் அதில் இருக்க கலர்லாம் அதில் பிடிக்காமல் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதில் ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கணும். மூட்டை மாதிரி கட்டியும் வச்சுக்கலாம். இப்போ நான் இதை மூடி வச்சிட்றேன். இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ மணி வந்து பத்து ஆகுதுங்க. நாளைக்கு பத்து மணிக்கு இதை பார்ப்போம். இல்லையா, தட்டைப்பயிறு காலைல பத்து மணிக்கு ஊற வச்சேன். இன்றைக்கி வந்து பத்து மணிக்கு எடுக்கலான்னு சொல்லியிருந்தேன். இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு எடுக்கலான்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நான் எட்டரை மணிக்கே எடுத்துட்டேன். குழம்பு வைக்கிறதுக்காக ஒன்றரை மணி நேரம் முன்னாலேயே எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் குக்கரில் வேக வைக்க போகிறேன். குக்கரில் வேக வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுக்க போகிறேன். இப்போ நான் குக்கரில் வச்சுட்டேங்க. நான் போட்ட பருப்பு வந்து ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு அது போதும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. தண்ணி வந்து பருப்பு முங்குற அளவுக்கு ஊற்றிருக்கிறேங்க. பாருங்கள், பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். சரிங்களா? இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போது வடச்சட்டியில் கொஞ்சம் அளவாக எண்ணெய், தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி இப்போ இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன். முதலே போட்டிருக்கணும், நான் எடுத்து வச்சு மறந்துட்டேன் போடுறதுக்கு. சும்மா லைட்டாக நீங்கள் போடும்போது ஃபஸ்ட்டு போட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணம் வரும் அது. இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறின உடனே தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு அது ரெண்டு சும்மா ஒரு நாலஞ்சு தடவை திருப்பி விட்டிங்கன்னா போதும். அடுத்தது நாலு வர மல்லி போடுறேன். ரெண்டு வரமிளகா போடுறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். ஏன்னா கருவேப்பிலை இந்த பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, எடுத்து எடுத்து வச்சிருவாங்க. அதனால வந்து கருவேப்பிலை போட்டோம்னா அதை அரைச்சி அந்த சத்து உள்ளே போயிடும். கொஞ்சம் கண்ணுக்கும் நல்லது, குளுமையை கொடுக்கும். கருவேப்பிலை நிறைய சத்து இருக்குது, முடி வளர்றதுக்கு உண்டானதெல்லாம் இருக்குது. அதனால் கருவேப்பிலை நான் போட்டிருக்கிறேன்.
இப்போ இந்த பதத்துக்கு வதக்கி எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுருக்கிறேன். ஆறினோடனே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நல்லெண்ணெய் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் ஊற்றணும்னு விருப்பமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டாச்சு. அதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற மட்டும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. நாலு பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு போட்டுக்கலாம். இந்த சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். தக்காளி கொஞ்சம் காவெட்டாக தான் இருக்குது. இப்போ தக்காளி எல்லாம் வர்றது இல்லையா, மழை பெய்யறதுனால கொஞ்சம் வதங்கிறது சிரமமாக தான் இருக்கும். அதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம் வதங்கறதுக்காக. கல்லுப்பு கொஞ்சம் போட்டு வதக்குறேன். வதங்கிருச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன் கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போது நான் வந்து ஒரு மூணு கத் நாலு கத்திரிக்காய் போட்டிருக்கிறேன். நீங்கள் கத்திரிக்காய் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இந்த குழம்பு கூட என்னெல்லாம் போட இதெல்லாம் போட்டுக்கலாம், இதெல்லாம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் கருவாடுங்க கூட கூட போட்டு செய்வாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கலாம். எங்கள் வீட்டில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் குழம்பு பொடி. சாம்பாருக்கு இதுதான் போடுறேன், குழம்புக்குமே நான் இதான் போடுறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சாம்பார் பொடி பொடி ரெடி பண்ணணும், குழம்பு பொடி ரெடி பண்ணணும்னா என்னோடய சேனலுக்குள்ளே இருக்கல போய் பாருங்கள் தேவைப்பட்டதுன்னா. இப்போ இதில் கொஞ்சம் தேவையான அளவு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா மறுபடி பார்க்கலாம். அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க, எடுத்து கிண்டிக்கிட்டு விட்டுருங்க. இப்போ வெந்துருச்சு. கத்திரிக்காய் வந்து அரை வேக்காடு வெந்துருச்சு. அதில் கொஞ்சம் நான் புளித்தண்ணி ஊற்றுறேன், லைட்டாக, ரொம்ப இல்லை, கொஞ்சமாக அளவாக. அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம்.
நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை ஊற்றிடலாம். நல்லா மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த அரைச்சி வச்சிருந்த மசாலா எல்லாம் ஊற்றி நல்லா ஒன்றா கிளறி விட்டாச்சு. நான் ஏன் தேங்காயும் வெங்காயம் நிறைய போட்டிருக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து வெங் குழம்பு வந்து நிறைய வேணும். அதனால் நான் வந்து தேங்காய் எனக்கு கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் நிறைய அரைச்சி ஊற்றி ரெண்டையும் ஒன்றா அரைச்சி ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு அப்படி தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வெறும் தேங்காய் பால் மட்டும் ஊற்றினா போதும். இப்போ வந்து அந்த தட்டைப்பயிர் தண்ணியும் கொஞ்சம் நான் ஊற்றிடுறேன். அந்த தண்ணி வீ வீணாக்கக்கூடாது. ரசம் கூட வைப்பாங்க, நான் வந்து குழம்புலையே ஊற்றிடுறேன். சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். குழம்பு ஆயிருச்சு. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க ஓரமாக. இந்த ஸ்டேஜில் தாளிச்சிடலாம். தாளிச்சிடலாங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன் தாளிப்புக்கு. கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது காரம் பத்தல உப்பு பத்தலைன்னா அதெல்லாம் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா மிளகா பொடி போடணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ரெண்டு வரமிளகா போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ தாளித்து குழம்புல கொட்டிடலாம்.
கொட்டியாச்சு. சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட வேண்டியதுதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பாடு, இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த குழம்பு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தெரியாத பிள்ளைங்க, பழகிற பிள்ளைங்களா இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். Gowri's Home சேனலை இந்த சமையல் வீடியோக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.